ஆமென். இஸ்ரவேல் சபையை, இஸ்ரவேல் சபையாரை சீயோன் என்றும் எருசலேம் என்றும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் சபையாரை, இஸ்ரவேல் சபையை, இஸ்ரவேல் மக்களை சீயோன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் எண்பத்தி ஏழு ரெண்டு, சங்கீதம் நூத்தி ரெண்டு பதினஞ்சு, நூத்தி நாற்பத்தி ஏழு பன்னெண்டு, நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரெண்டு, உன்னத பாட்டு மூணு பதினொன்னு, சகரியா ஒன்பது ஒன்பது, யோவேல் ரெண்டு இருபத்தி மூணு, ஏசாயா முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு, எரேமியா நாலு பதினாலு, எரேமியா பதிமூணு இருபத்தி ஏழு, உன்னத பாட்டு ரெண்டு ஏழு, சகரியா பதினாலு எட்டு, மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு, மார்க் ரெண்டு முப்பத்தி எட்டு. இப்படி பல வசனங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். இஸ்ரவேல் சபையை, இஸ்ரவேல் சபையாரை சீயோன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னத பாட்டு மூன்று பதினொன்னை வாசிக்கிறேன், கேளுங்கள். சீயோன் குமாரத்திகளே, நீங்கள் புறப்பட்டு போய் ராஜாவாகிய சாலமோனின் கல்யாண நாளிலும் மனமகிழ்ச்சியின் நாளிலும் அவருடைய தாயார் அவருக்கு சூட்டின முடியோடு இருக்கிற அவரை பாருங்கள். சீயோன் குமாரத்திகளே, எப்படி இஸ்ரேல் மக்களை சொல்லுகிறது. உன்னத பாட்டு ரெண்டு ஏழு சொல்லுகிறது, வாசிக்கிறேன். உன்னத பாட்டு ரெண்டு ஏழு, எருசலேமின் குமாரத்திகளே. இது யாரு? இது வேற, அவங்க வேறயா? இவங்களும் சீயோன் குமாரத்தி தான், இவங்களும் இஸ்ரேல் மக்கள் தான். எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி வெளிமான்கள் மேலும் வெளியின் மறைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட குருத்தோலை பாடி அவர்கள் எல்லாரும் கூட்டிக் கொண்டு போகும் பொழுது அவர் சொன்னார், எருசலேமின் குமாரத்தியே என்றுதான் சொன்னார். இஸ்ரேல் மக்களைத்தான் டோட்டல் சொல்லப்பட்டிருக்கிறது. சகரியா பதினாலு எட்டை கூட வாசிக்கிறேன் பாருங்க. சகரியா பதினாலு எட்டு, இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில இறங்கி வருகிறதை பற்றி சொல்லக்கூடிய அதிகாரம் அது. அதுல அந்நாளிலே ஜீவ தண்ணீர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு, ஏனென்றால் எருசலேமிலே தேவ பிரசன்னம் இருக்கிறது. ஜீவ தண்ணீர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு பாதி கிழக்கு சமுத்திரத்துக்கும் பாதி மேற்கு சமுத்திரத்துக்கும் போய் மாரி காலத்துக்கும் கோடை காலத்துக்கும் இருக்கும். ஆமென். ஆனாலே எப்பொழுதுமே சியோன் என்றும் எருசலேம் என்றும் இஸ்ரவேல் சபையை இஸ்ரவேல் சபையாரை வேதம் சொல்லுகிறது. சியோன் குமாரத்தியும் எருசலேம் குமாரத்தியும் ஒன்றுதான், இஸ்ரவேலர்கள் தான். இடம் வித்தியாசம், பட் ஸ்பிரிச்சுவலி ஆவிக்குரிய ரீதியிலே ஒன்றுதான். ஆக உலக ரீதியில் அந்த places may be different, but spiritually both are same. சிலருடைய கருத்து என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். சிலருடைய கருத்து சியோன் தான் பெரியது, அதுதான் மகிமை பொருந்தியது. சியோன் இருந்தா உடன்படிக்கை பெட்டியே போயிருச்சு எருசலேமுக்கு. சிலருடைய கருத்து இன்னைக்கு இருக்குது, சியோன் தான் பெரியது, அதுதான் மகிமை பொருந்தியது, அங்குதான் தேவ பிரசன்னம் இருக்கிறது, எருசலேம் என்பது அதை விட கொஞ்சம் சிறியது. இப்படி பலர் கருத்து வைத்திருக்கிறார்கள். இது மகா தவறு. இந்த எருசலேம் இந்த எருசலேம் ஆலயத்துடைய தேவாலய மகிமைதான் திரைச்சீலை இயேசு மரிக்கும் பொழுது இரண்டாய் கிழிந்த பின்னே அந்த தேவனுடைய மகிமை, எருசலேம் ஆலயத்திலே இருந்த மகிமை ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ளே வந்திருக்கிறது. எருசலேம் ஆலயத்திலே திரைச்சீலை மேலிருந்து கீழாய் கிழித்த உடனே இன்றைக்கு, அதாவது ஆபீப் மாதம் பதினான்காம் தேதி, ஏதோ இன்னைக்குன்னு வச்சிருக்கிறாங்க எல்லாரும் கிறிஸ்தவங்க, எப்படி இந்த தேதியெல்லாம் வைக்கிறாங்களோ தெரியல. ஆபீப் மாதம் பதினான்காம் தேதி மாலை மூன்று மணிக்கு தேவனுடைய தேவாலயத்தினுடைய திரைச்சீலை இரண்டாய் கிழிந்த பின்னே அந்த உள்ளே இருந்த மகிமை ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ளே வந்திருக்கிறது. அதனாலே தான் நாம் தேவாலயமாய் மாறுகிறோம். அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், இப்படி பல வசனங்கள் இருக்கின்றன. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? ஆக தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தேவனுடைய ஆலயம் நம்முடைய சரீரமாய் மாறி இருக்கிறது, நம்முடைய சபையாய் மாறி இருக்கிறது. எருசலேம் மலை பரப்பிற்குள்ளே தான் எருசலேம் மலை பரப்பு இருக்கிறதே பெருசு, அதுக்குள்ளே தான் சியோன் என்ற ஒன்று இருந்தது, இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் பரலோகத்தை நோக்கி பார்க்கலாம். பரலோகத்திலே சியோன் மலை ஒன்று உண்டு, எருசலேமும் உண்டு. இரண்டுமே ஒரே தேவ நகரம்தான்.
இரண்டும் ஒரே தேவ நகரம்தான். இது வேற அது வேற இல்லை. இதுல ஒரு தேவன் அதுல ஒரு தேவன் உட்கார்ந்து இருக்கிறது இல்லை. இரண்டும் ஒரே தேவனுடைய நகரம்தான். இரண்டிலும் தேவ பிரசன்னம் இருக்கிறது. இரண்டிலும் தேவ மகிமை இருக்கிறது. தேவ மகிமை தேவ பிரசன்னம் இருக்கிற இடம் ஒரே இடம்தான். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு, வெளிப்படுத்தல் மூணு பனிரெண்டு, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு ரெண்டு, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு பத்து, ரோமர் பதினொன்னு இருபத்தி ஆறு, வெளிப்படுத்தல் பதினாலு ஒன்னு, இப்படி பல வசனங்களை வாசிக்கலாம். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி ரெண்டை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதரிடத்திற்கும், அப்படியே வாசிட்டு போனீங்கன்னா வந்தீர்கள்னு முடியும். ஆக சீயோன் மலை, பரம எருசலேம் எல்லாம் ஒன்னாவே இருக்கிறது அங்கே. ஆமென். இன்னும் படித்தால், யாராவது உங்களிடத்திலே வந்து பரலோகத்திலே இரண்டு வித்தியாசமான மகிமை நிறைந்த இடம் இருக்கிறது என்று சொன்னால், பரலோகத்திலே இரண்டு வித்தியாசமான மகிமை நிறைந்த இடம் இருக்கிறது என்று சொன்னால், இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம் இருக்கிறேன். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு ரெண்டுல கூட ஒரு வசனம் இருக்குது, வாசிக்கிறேன். யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. சரி, யாராவது பரலோகத்திலே இரண்டு வித்தியாசமான மகிமை நிறைந்த இடம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த இரண்டு இடத்திற்கும் போவோர் போகிறவர்கள் வெவ்வேறு கூட்டத்தார்கள் என்று யாராவது உங்களிடத்திலே சொன்னால், அவர்கள் எல்லாருமே இடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், தேவ பிரசன்னத்திற்கு, தேவ மகிமைக்கு, தேவ ஆசீர்வாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள். அவர்கள் யோபு போல வேத அறிவு இல்லாதவர்கள். யோபு நாற்பத்தி ரெண்டு மூணு அப்படித்தானையா சொல்லுகிறது? அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாதையும் என் புத்திக்கு எட்டாதையும் நான் அறியாதையும் அலப்பினேன் என்கிறேன். யோபு அப்படித்தான் சொன்னான். அப்படிப்பட்டவங்க தான் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ரெண்டு வித்தியாசமான இடம் என்று, வித்தியாசமான மகிமை நிறைந்த இடம் என்று சொல்லுவார்கள். அவன் யோபுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்துல அவன் சிறையிருப்பு மாற்றப்பட்டது என்று, அவன் பிசாசின் சிறையிருப்புக்குள்ளே இருந்தானாம். நாற்பத்தி ரெண்டு பத்தை வாசிக்கிறேன் பாருங்க. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அவன் பிசாசுக்குள்ளே இருந்தவன்.
இப்படி இருக்கிறவர்கள் தான் இப்படியெல்லாம் பரலோகத்திலே இரண்டு வித்தியாசமான மகிமை நிறைந்த இடங்கள் இருக்கின்றன என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஒன்று சீயோனிலும் ஒன்று எருசலேமில் இருக்கிறதாக சொல்லுவார்கள். அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். யோபு நாற்பத்தி ரெண்டு அஞ்சிலே சொல்லப்பட்டபடி அவர்களுடைய மனக்கண்கள் பிரகாசம் அடைய வேண்டும். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி. இன்றைக்கு சிபிஎம் சபை என்ற ஒரு ஆவிக்குரிய சபை இருக்கிறதே, அந்த சபை அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் பேர் அவர்கள்தான் சியோனுக்கு போவார்களாம். மற்ற கிறிஸ்தவர்கள் எல்லாம் புதிய எருசலேமுக்கு, பரம எருசலேமுக்கு போவார்களாம். ரெண்டும் ஒரே மகிமை உள்ள, ஒரே தேவ பிரசன்னம் இருக்கிற, ஒரே ஆசீர்வாதம் இருக்கிற ஒரே இடம் என்று அவர்களுக்கு புரியவில்லை. அவர்களுடைய மனக்கண்கள் பிரகாசமாகட்டும். இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டு போனாரே, ஆயத்தம் பண்ணும் ஸ்தலம் சீயோனை ஆயத்தம் பண்ணுகிறேன் என்றா சொல்லிவிட்டு போனார். அவர் ஆயத்தம் பண்ணும் ஸ்தலம் எது? யோவான் பதினாலு ரெண்டிலே எழுதப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன் கேளுங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாது இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். இந்த ஸ்தலம் எது? எருசலேம் தானே. அதுதானே மணவாட்டியோடு இறங்கி வருகிறது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு ஒன்பதிலே அந்த நகரத்துக்குத்தானே ஆபிரகாம் காத்திருந்தான். எபிரேயர் பதினொன்னு பத்திலே. உலக பிரகாரமாய் பிளேஸ் is different, but தேவ மகிமை பிரசன்னம் இயேசு மரிக்கும் வரை தேவாலயத்தில் தான் இருந்தது, சீயோனில் இல்லை. அதற்கு பிறகு நம்மிடத்திலே வந்திருக்கிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், எருசலேமும் சீயோனும் பூலோகத்திலே இடம் வேறு வேறு. ஆனால் மகிமை தேவ பிரசன்னம் உடன்படிக்கை பெட்டி எருசலேம் நகர எருசலேம் ஆலயத்துக்குள்ளே போன பிற்பாடு மகிமையும் தேவ பிரசன்னமும் எருசலேமில் தான். சீயோனிலிருந்து அதே மகிமைதான் எருசலேமிலும் இருந்தது. அந்த தே மகிமை நிறைந்த தேவாலயத்திற்கு தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து முதலாம் முறை வந்தார். மீண்டும் அங்குதான் வரப்போகிறார். அல்லேலூயா. இதைத்தான் ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முதலாம் வருகையிலும் அந்த ஆலயத்துக்குள்ளே வந்தார், இரண்டாம் வருகையிலும் அந்த ஆலயத்துக்குள்ளே வரப்போகிறார். அந்த ஆலயம் மகிமை அடைய போகிறது. வார்த்தை எங்கே இருக்கிறதோ அங்கேதான் மகிமை. பரலோகிலே இந்த எருசலேம் சீயோன் இரண்டுமே மூன்றாம் வானத்திலே பிதா இருக்கக்கூடிய இடம்தான் அந்த இரண்டுமே. அந்த சீயோனுக்கு அந்த எருசலேமுக்கு போவதற்கு நாம் தயாராவோம். இயேசு சீக்கிரம் வருகிறார். மணவாட்டியாய் புதிய எருசலேமில், பரம எருசலேமில் இறங்கி வர ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். ஆமென், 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 ஆமென்.